Secoen g speaking. பிரபஞ்சத்தின் அதிர்வுகளோடு ஒரு மனிதன் ஒத்திசைவாக இருக்க வேண்டுமென்றால் அவன் மௌனமாக இருக்க வேண்டும், சாந்தமாக இருக்க வேண்டும். மௌனத்தை எப்படி கைக்கொள்வது? இதற்கு ஒரு ஜென் கதை மூலமாக விளக்கிருக்கின்றேன். ஒரு ஜென் மடாலயத்தில் ஒரு பணக்கார சிறுவன் இருந்தான். அவன் எப்பொழுதுமே பேசிக்கொண்டே இருப்பான். மற்றவர்களை பற்றி புரணி பேசிக்கொண்டே இருப்பான். அவன் பேசுவதுதான் அவனுக்குள் தான் பெரியவன் என்ற நினைப்பை தந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் குருவிடம் சென்று, எனக்கு ஒரு தனியான ஒரு பயிற்சியை கொடுங்கள், நான் மிகச்சிறந்தவன், இந்த மடாலயத்தில் மிக முதன்மையானவன் என்று நிரூபிக்குவதற்கு ஒரு பயிற்சியை கொடுங்கள், அதை நான் வென்று வருகிறேன் என்று கூறினான். குரு அவனை உற்று பார்த்து, நான் அந்த பயிற்சியை செய்தால், நான் அந்த பயிற்சியை செய்ய சொன்னால் நீ இந்த மடாலயத்தை விட்டே வெளியே சென்று விடுவாய், உன்னால் முடியாது என்று கூறுகிறார். ஆனால் அவன், என்னால் முடியும், நீங்கள் எனக்கான ஒரு சிறப்பான பயிற்சியை கொடுங்கள் என்று கட்டாயப்படுத்துகின்றான். குரு சொல்கின்றார், நீ இன்றிலிருந்து எந்த ஒரு வார்த்தையும் பேசாமல் மௌனமாக இரு என்று ஒரு மௌன பயிற்சியை அவனுக்கு சுட்டி காட்டுகின்றார். அவன் பேசாமல் இருப்பது ஒரு பெரிய சாதனையா என்று நினைத்து கொண்டு அந்த பயிற்சியை மேற்கொள்ள அந்த நிமிடத்திலிருந்து அவன் மௌனத்தில் ஆழ்கிறான். முதல் 2 நாட்கள் சாதாரணமாக செல்கின்றன. அதற்கு பிறகு அவனது உள்மனசு பேச ஆரம்பிக்கின்றது. அந்த உள்மனதின் இரைச்சலை அவனால் தாங்க முடியவில்லை. சில நாட்கள் பொறுத்து பொறுத்து பார்க்கின்றான். மீண்டும் குருவிடம் சென்று தன் மனதில் தோன்றுவதை பேப்பரில் எழுதி கொடுக்கின்றான். என்னால் மௌனமாக இருக்க முடியவில்லை, வாய் திறந்து பேசாமல் இருந்தாலும் உள்ளே பல குரல்கள் எழுந்து கொண்டே இருக்கின்றன. நான் இந்த பயிற்சியை விட்டு வந்துவிடவா என்று குருவிடம் கேட்கின்றான். குரு சொல்கின்றார், இந்த பயிற்சியை விட்டு நீ வெளியே வந்தால் இந்த மடாலயத்தை விட்டு நீ செல்ல வேண்டும். இப்படி பலர் பயிற்சியை தவிர்த்தவர்களெல்லாம் மடாலயத்தை விட்டு சென்று விட்டார்கள். நீ இங்கே இருக்க வேண்டுமென்றால் இந்த பயிற்சியை கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார். வேறு வழி இல்லாமல் மீண்டும் அவன் மௌனத்தில் ஆழ்கின்றான்.